ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜயோட வீட்டில் எல்லோரும் உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல விஜயோட சித்தப்பா, விஜயோட பாட்டி, விஜயோட தாத்தா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது காவேரிக்கு வந்து வாமிட் வர மாதிரி இருக்குது. அதோட காவேரி எந்திரிச்சு போய் ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வாமிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட தாத்தா சொல்கிறாங்க, சித்தியை கூப்பிட்டு நீ போய் என்னென்னு பாரும்மா அப்படின்னு சொல்லும்போது சித்தி பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, என்னென்னு தெரில, காவேரி வந்து வாமிட் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லும்போது காவேரியோட பாட்டி சொல்கிறாங்க, விஜயோட பாட்டி சொல்கிறாங்க, ஏன் வாமிட் பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வாயெல்லாம் தொடச்சிட்டு வெளியே வர்றாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பாட்டி என்னன்னு தெரியல, திடீர்னு வாமிட் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது காவேரியோட பா பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட பாட்டி சித்தியை கண்ணை காமிச்சு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அதுக்கு விஜய் கேட்குறாரு, அவள் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, டேய் விஜய் சும்மா இருடா, எல்லாம் நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அவள் வாமிட் பண்ணுறது உங்களுக்கு என்ன நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. டேய் உனக்கு இதெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, எனக்கே என்னமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னம்மா இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. எல்லாம் நல்ல விஷயந்தாங்க, காவேரி வந்து மாசமாக இருக்கிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயும் காவேரியும் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி போகிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கும்போது காவேரி டக்குன்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுவும் பேசாத, நீ போய் உள்ளே போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து அனுப்பிடுறாங்க. காவேரிக்கால ஒன்றுமே வாய் திறந்து பேச முடியல. அந்த டைமில் தாத்தா கிடந்து குதிக்கிறாரு, டேய் விஜய் வாழ்த்துக்கள்டா, இவ்வளோ சீக்கிரம் என்னைய நீ வந்து இப்படி தாத்தா ஆக்குவேன்னு நான் நினைக்கவே இல்லைடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, நான் இப்போ தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நாளாக, என் பேரன் நான் என்ன சொல்கிறதுனே தெரியல, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு அவர் வாயிலேருந்து வார்த்தையே வரல. இங்கிட்டு ஓடுறாரு அங்கிட்டு ஓடுறாரு. தாத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை தாத்தான்னு சொன்னால் அதை காதுலேயே கேட்கவே மாட்றாரு. காவேரியும் இதை கவனிச்சுட்டு விறுவிறுன்னு அழுதுட்டு உள்ளே போயிடுறாங்க. விஜய் வந்து உட்காந்து அப்படியே சாப்பிட முடியாமல் உட்காந்துட்ருக்காங்க. அதோட தாத்தா சொல்கிறாரு, நீ போ காவேரியை போய் என்னன்னு பாரு, நீ போ ரூம்குள்ளே போன்னு சொல்லும்போது விஜய் எந்திரிச்சு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனால் காவேரி வந்து பெட்டில் படுத்துட்டு அழுதுட்ருக்காங்க. அப்போ விஜய் போய் காவேரி ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, எனக்கு என்னன்னு தெரில, சாப்பிட்டதும் என்னமோ ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்குள்ளே அந்த பாட்டி இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நீயாவது சொல்லியிருக்கலாம்ல, நீ ஏன் தான் இப்படி இருக்கிய, வாயை திறந்து மற்ற நேரம்லாம் எவ்வளோ பேசுவ, இப்போ வாயை திறந்து அப்படிலாம் இல்லைன்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லும்போது, நான் எவ்வளோ சொல்ல ட்ரை பண்ண தானே செஞ்சேன், எனக்கு என்ன தேவையா இதை வந்து நான் உண்மையாக்கணும்னு, என்னைய சொல்ல விட்டாங்களான்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இது மட்டும் நல்லா பேசுவேன், என்கிட்ட மட்டும் நல்லா பேசு, அங்கே எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் திட்டி விட்டு படுத்துடுறாரு. படுத்துட்டா காவேரியும் அவரோட முகத்தை பார்த்துட்டு அப்படியே படுத்தே கிடக்குறாங்க. இப்போ விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சிட்டு, நீ ஒன்றும் பயப்படாத, நம்ம வந்து நாளைக்கு சொல்லிக்கிடலாம் சரியா, நீ ஒன்றும் இது பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது காவேரி டக்குன்னு இவர் இப்படி கையெல்லாம் பிடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அவரோட கையை அப்படி பார்க்கவும் டக்குன்னு இவர் கையை எடுத்துடுறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து ரெஸ்ட் எடு, நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், என்னன்னாலும் நீ இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணை மூடிடுறாரு. காவேரி வந்து கண்ணை முழிச்சிட்டு அவரே பார்த்துட்ருக்காங்க. ஆனால் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்கல்ல. இந்த சந்தோஷத்தை உண்மையாகவே ஆக்குனா கூட நல்லாயிருக்கும். ஆனால் அந்த விஜய்க்கு இன்னுமே நம்ம மனசில் உள்ளது புரியவே மாட்டுதே. அவர் எப்போ தான் இதை நம்மளை புரிஞ்சுக்கிற போகிறாருன்னே தெரியலையே. நம்ம கன்சீவ் ஆகிட்டோன்னு சொன்னதையே அவர் வந்து அவ்வளோ இதாக எடுத்துக்கிட்டாரு. இதில் எப்படி இவர் சந்தோஷப்படுவார், இவருக்கு ஒன்றுமே புரிய மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அவரே பார்த்துட்டு கிடக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து லைட்டாக கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஏ எதுக்கு இப்போ அதையே நினச்சிட்ருக்கியா, நீ என்ன தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க விஜய். எனக்கு தூக்கமே வரலங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏ இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நான் காலையில் பார்த்துக்கிறேன், நான் தாத்தாட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லும்போது காவேரி வந்து டக்குன்னு திரும்பி படுக்கிறாங்க வேகமாக அசைஞ்சு. அதோட விஜய் சொல்கிறாரு, ஏ பார்த்து பார்த்து இப்படிலாம் நீ திரும்ப திரும்பக்கூடாது, ஆ மாசமாக வேற இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி தலைவணையை தூக்கி விஜயை ஒரு அடி அடிக்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு தான், என்னை நிலமைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதோட விஜய் வந்து சிரிக்கிறாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி எபிசோட் போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.